நிறைய பேர் நானும் ஜேர்னலிங் பண்ணுறேன், எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது ஜேர்னலிங் பண்ணினதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வீடியோஸ் நம்ம பார்க்குறோம். ஜேர்னலிங்னா என்ன, அது எப்படி ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் கூட நம்மளுக்கு இருக்கும். சைக்காலஜிஸ்ட்டுக்கிட்ட போனால் கூட உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத ஒரு எழுதுங்க அப்படின்னு தான் அவங்களுமே சொல்லுவாங்க. ஸோ அவங்களுமே ஒரு ஜேர்னலிங் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம ரொம்ப stress ஆக இருந்தாலோ, ரொம்ப ஆன்சைட்டியாக இருந்தாலோ, ரொம்ப ப்ரெஷராக இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுற ஒரு விஷயம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜேர்னலிங் அப்படிங்கிறது மட்டும்தான். ஸோ ஜேர்னலிங் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட daily thoughts, feelings, gratitude practice, இல்லைன்னா டெய்லி நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ், அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கோல்ஸ், இது எல்லாத்தையும் ஒரு நோட்டில் எழுதி வைக்கிறது அப்படிங்கிறது தான் வந்து ஜேர்னலிங். வெறும் எழுதி வைக்கிறதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இது நம்ம மனசோட பேசுகிற ஒரு விதமான பழக்கம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாங்களா? ஜேர்னலிங் எப்படி எழுதலாம் அப்படிங்கிற ஒரு 5 வழிகளை தான் நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். நம்பர் 1, காலையிலேயோ ஏர்லி மார்னிங் நீங்கள் எந்திரிச்ச உடனே அந்த காலை நேரத்தை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி நைட்டு எல்லாரும் தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தூங்குறதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 மணி நேரம் சேர்ந்து எடுக்கும் இல்லைங்களா? அந்த டைமில் இந்த ஒரு ஹேபிட்டையும் ஆட் பண்ணிக்கிட்டு நைட் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி வந்து எழுதிடலாம். செகண்ட் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்குன்னு ஒரு தனி நோட் போட்டு நம்ம வச்சுக்கணும். அதாவது நம்மளோட பர்சனல் டைரிஸ் எல்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இதை வந்து வச்சுக்கணும். இதை யாரும் பார்க்காம சேஃபாக வைக்கணும் அப்படின்னு நினச்சாலும் கூட that is your wish, நீங்கள் வச்சுக்கிறதுனா வச்சுக்கலாம். தேர்ட் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, என்ன எழுதலாம்? நோட்டு போட்டாச்சு, எப்போ எழுதணும்னு முடிவு பண்ணியாச்சு, என்ன எழுதணும் அப்படிங்கிற கேள்வி. என்னென்னலாம் எழுதலாம் அப்படின்னா, காலையில் இன்னைக்கு என்ன சொல்கிறது, நடந்த நல்ல விஷயங்களை எழுதுங்க. அதாவது அன்னத்தன்னைக்கு என்ன நல்ல விஷயம் நடந்ததோ அதை எழுதுங்க. நன்றி ஏதாவது ஒரு 3 விஷயத்துக்கு டெய்லி நன்றி சொல்லி பழகிக்கோங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்லவே முடியாது. நீங்கள் வந்து இன்னைக்கு சாம்பார் கூட நல்லா வச்சிருக்கலாம், அதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லிக்கோங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் கிடைச்சிருக்கலாம், அதுக்காக அந்த பர்சனுக்காக நீங்கள் நன்றி சொல்லிக்கோங்க. இந்த மாதிரி தான். தேர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு வந்த நல்ல தாட்ஸை வந்து எழுதி வைக்கணும். நல்ல நல்ல எண்ணங்கள் வந்து வரும் இல்லைங்களா, அதை வந்து நம்ம எழுதி வைக்கணும். ஃபோர்த்து வந்து நாம் நாளைக்கு என்ன சேஞ்ச் பண்ணணும் நம்மளோட ஹேபிட்டில் அப்படிங்கிறத கூட நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். ஃபிஃப்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நாம் வந்து நம்ம ட்ரீமில் நம்ம எடுத்து வைக்கிற ஸ்மால் ஸ்டெப்ஸு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜேர்னியில் என்னென்னலாம் ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ உங்கள் ட்ரீமுக்காக அதை கூட நீங்கள் எழுதி வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் எழுதிட்டே வரும்போது அந்த நல்ல விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு கண்டிப்பாக நல்லதாகவே நடந்து சேரும்.
ஃபோர்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, உண்மையாக எழுதணும். அதாவது சும்மா நம்ம ட்ராமா வேண்டாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கிராமர் இந்த மாதிரி எல்லாம் எதுவும் வேண்டாம். உங்களுக்கு என்ன தோணுதோ, மனசில் என்ன வருதோ அதுதான் வந்து ஜேர்னலிங். இப்படி தான் இருக்கணும், இந்த மாதிரி பர்ஃபெக்டான ஸ்ட்ரக்சரில் தான் ஜேர்னலிங் இருக்கணும் அப்படிங்கிற எந்த வித அவசியமும் கிடையாது. மனசில் என்ன தோணுதோ எழுதலாம். தங்கிலீஷில் எழுதலாம், இங்கிலீஷில் எழுதலாம், தமிழில் எழுதலாம், என்ன லாங்குவேஜ் வருதோ அதில் நம்ம எழுதிக்கலாம். இதுதான் வந்து ஹீலிங்கோட ஃபஸ்ட்டு ஸ்டெப். ஃபிஃப்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிவ்யூ பண்ணணும். அதாவது வாரத்தில் ஒரு நாள் நம்மளோட பழைய பேஜஸ் எல்லாம் எடுத்து வாசித்து பார்த்துட்டு அப்போ தான் வந்து நம்மளுக்கு புரியும் நம்ம எவ்வளோ வந்து இம்ப்ரூவ் ஆகி வந்திருக்கிறோம். போன வாரத்துக்கும் இந்த வாரத்துக்கும் நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது, அது எவ்வளோ நல்ல விஷயங்கள் வந்து நம்மளுக்கு நடந்திருக்குது, இன்னும் நம்ம எவ்வளோ எவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அதாவது பழைய பேஜை திருப்பி பார்த்தா தான் நம்மளோட ஹேபிட் நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஒரு சில விஷயம் வந்து ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நிறைய டிஃப்ரெண்ட் வரும். அந்த டிஃப்ரெண்ட்டெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது நான் எப்படி இருந்த ஆளு, நான் இப்படி மாறிட்டேன், எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, வியப்பாக இருக்குது. எவ்வளோ நாள் இதுக்காகலாம் நான் ஒரி பண்ணியிருக்கேன் தெரியுமா, இன்னைக்கு அந்த விஷயம் வந்து இவ்வளோ அழகாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே சந்தோஷப்படுற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு வந்து நடக்கும். கண்டிப்பாக இந்த டைமில் என்னோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை நான் சொல்லியே ஆகணும். நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறையா டிப்ரெஷன், ப்ரெஷர் அந்த மாதிரி நிறைய எனக்கு இருந்துச்சு. ஏன்னா எனக்கு ஒரு சில கனவுகள் இருந்தது, அதையெல்லாம் வந்து நான் அச்சீவ் பண்ண முடியாமல் தள்ளி போட்டுகிட்டே போயிட்டுருக்கேன். எனக்கு டைம் போயிட்டே இருக்கா அப்படிங்கிற ஒரு ப்ரெஷரில் என்னால் வந்து எதுலேயுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. நான் அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 7 o'clock அந்த மாதிரி தான் எந்திரிக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் என்னோட வேக்கப்பை வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன், என்னோடய ஹேபிட்ஸை சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். நான் டெய்லியும் வந்து ஒரு விதமான ஹேபிட்ஸ் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா என்னோடய லைஃப்பில் வந்து நிறைய சேஞ்சஸ் இருக்குது. எனக்கு இப்போ திரும்பி பார்க்கணும் அப்படின்னா கூட இந்த 7-8 மாதத்தில் நிறையா சக்ஸஸ் ஸ்டோரிஸ் வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இந்த சக்ஸஸ் ஸ்டோரிஸ் வந்து வரும். எல்லாரும் ப்ரெஷர்லேருந்து வெளியே வரலாம், ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே வரலாம், நிறைய நிறைய எவ்வளவோ ப்ராப்ளம் இருந்தாலும் சரி அதுலேருந்து கண்டிப்பாக வெளியே வரலாம். அதுக்கு எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் நம்மக்கிட்ட என்ன தப்பு இருக்குது, அதை நாம் எப்படி சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் நம்மக்கிட்ட இருந்தாலே போதும். அதை வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்து அதிலேருந்து வெளியே வர ஸ்டார்ட் பண்ணிடலாம். எப்போ பார்த்தாலும் மற்றவங்கள மேலே குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறத விட என்கிட்ட அவங்க குறை சொல்கிற அளவுக்கு என்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி சேஞ்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம வந்து நம்மளை பெட்டர் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இந்த விஷயம் வந்து எனக்கு ரியலாக நடந்த ஒரு விஷயம். கண்டிப்பாக ஜேர்னலிங் பண்ணணும், இல்லை ரொம்ப ப்ரெஷராக stress ஆக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது பெஸ்ட்டு சாய்ஸ். நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட எனக்கு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லலாம். நீங்கள் சொல்லும்போது மற்றவங்களுக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஜேர்னலிங் பண்ணுறதுனால வரும் சேஞ்சஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ சொன்னது தான் நெக்ஸ்ட்டு சொல்ல போகிறேன். மனசு ரொம்ப அழுத்தம் இல்லாமல் நல்லா என்ன சொல்கிறது, திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். காமன் கிளியராக இருக்கும். நமக்கு நம்மளோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிற ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்ச மாதிரி இருக்கும். செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகும். லைஃப்பில் ஒரு கிராட்டிடியூட் வந்து வரும். ஸோ இந்த எல்லா விஷயங்களும் நம்ம வந்து ஜேர்னலிங் பண்ணுறதுனால நம்மளுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ ஒரு சின்ன வீடியோ தான், ஆனால் இதில் நிறைய விஷயங்கள் வந்து நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சைடில் ஹைப் பட்டன் இருக்குது, அதுவும் கொடுத்துருங்க. எனக்கு இன்னும் இன்னும் மோட்டிவேட்டாக இருக்கும். Thank you, thank you for வாட்சிங்.